அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா.
சாமினி.
நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது S S M vlog. அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு எங்களோட வீடியோ தொடர்ந்து பாருங்க. என்ன நீங்களே இன்றைக்கு வந்து நிற்கிறீங்க?
ம் என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இந்த நாளும் தாரகா வந்து சும்மா அறிவுரைகள் கதைகள் அது இதுன்னு சொல்லி அப்படி அட்வைஸ் பண்ணி தானும் வளர்ந்து மற்றாக்களையும் வளர வச்சு கொண்டிருக்கிறோம்.
ம்
அப்ப அதுல போய் நாங்கள் கலந்து கொள்ளலாம் அந்த நிலைமை.
ம்
அப்ப வீடியோ பக்கமே திரும்பி பாக்குறது இல்லை. ஏதோ அந்த நர்சரி வீடியோ சின்ன துண்டுக்கு வந்திருப்பேன் ஒருவேளை.
ம் அதுக்கு வந்து நீங்கள்.
ஆ அப்படித்தானே ஏதும் எங்கேயாவது ஒரு அம்பிடமோ ஒரு சின்ன துண்டுக்கு தான் வாரது, மற்றபடி வார இல்லை. இன்றைக்கு அப்ப இவாண்டேல நீ குக்கிங் வீடியோ போட்டா இவ அநேகமா பெருசா அந்த கதைக்கிற வீடியோ எடுக்க மாட்டா. உங்களுக்கு வடிவா தெரியும்.
கொன்ன தட்டி போடும் வேற. ஆ
இல்ல அந்த நிறைய ஸ்பீச் வந்து கொஞ்ச நாள் செல்லும் என்ன அப்படி ஒரு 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 வரியும் ரெண்டு வரியும் கடக்கும்.
ம்
அப்ப அதுக்கிடையில வந்து அந்த வீட்டுக்குள்ள நான் குக்கிங் வீடியோக்கள் வந்தால் வேற ஏதும் வீடியோக்கள் வந்தா கொண்டா நானும் கிருத்திக் எல்லாரும் கொஞ்சம் வேற பார்ப்போம்.
ஓ
ம்
அப்ப அதுல இன்றைக்கு ஒரு பெரிய மீனை கண்டுட்டு இதை வாங்க போறோம்னா வாங்கி சமைக்க போறாவாம்.
எப்படி இருக்கு?
என்ன இன்ப அதிர்ச்சின்னு சொன்னா இவ இப்ப மச்சம் சாப்பிட வளர்த்துட்டா.
ம் திருமணத்தின் பின்.
அதனாலேயே இவ்வளவு பெரிய இவ்வளவு பெரிய சூற மீன் உண்மையிலேயே ரத்த வீதத்துக்கு எல்லாம் ஒரு நல்ல ஒரு மீன்.
ம்
சரி, இந்த மீன் வந்து நல்ல ரத்த வீதத்துக்கு ஒரு தரமான மீன்.
ம்
இதெல்லாம் உண்மையிலேயே தாரகா சாப்பிட வேண்டிய மீன். ஏனென்றால் உங்களுக்கும் ரத்த வீதம் பன்னெண்டு தசத்தை தாண்டிட்டுது, எனக்கும் அப்படித்தான் இருக்கும். இவா கனியமா இருக்கான்னு நினைக்கிறேன் பார்க்கையில.
ம்
அப்ப இந்த மீனை நல்ல வடிவா எல்லாரும் சாப்பிட கண்ணும் இருக்கு.
மீனுக்கு வாயும் இருக்காமா? ம் கண்ணும் இருக்கு.
பாருங்க, நான் நான் உண்மையா இந்த வாழ்நாள் எவ்வளோ பெரிய மீன் முதன் முதலாக வீட்டில் சமைச்சு சாப்பிட போகிறேன்.
நாங்களும் தான்
இல்ல நான் கரைக்கடை சந்திக்க நிறைய கண்டிருக்கிறோம் தானே.
ச
என்ன
கண்டிருக்கிறோம், சமைச்சிருக்கிறோம்.
சமைச்சு சாப்பிட போகிறோம்.
அடையா
ஆ
பாருங்க மீன் இந்த பெருசு அம்மா.
முட்டுப்பட போதுண்டே குளிக்காம வந்திருப்பேன்.
இது அந்த நல்ல தசப்பிடிப்பான மீன் என்ன?
ம் நல்ல இறுக்கமான மீன்.
ம்
இது வந்து எங்களுக்கு மூன்று நாளைக்கு நாங்கள் வாங்கி கொண்டு வந்தாங்க அவிச்சு வைக்க போறோம்.
ம்
என்ற இவ்வளவு மீனை நாங்கள் மூன்று பேர் தின்றோம்னா நீங்கள் அதிர்ந்து இறந்து விடுவீர்கள்.
ம். <laughs>
ஒவ்வொரு நாளும் சந்தை போகலாதானே?
இதுல நான் என்ன யோசிச்சேன்னாண்டா, இந்த மீனை காட்டன், இந்த மீனில் இந்த தலை இருக்குதானே தலை, அதை வெட்டி ஒரு சொதி பொரியல் குழம்பு.
இல்ல இல்ல அப்படி வராது. ஏன்னு சொன்னா சூற மீன்ல தலையில பெரிய அளவு சத்து வராது, இந்த பெரிய அளவு தசைகள் வராது.
ஆ
ஒரு சின்ன தலையா தான் வரும், அளவா தான் வரும். சரி, இந்த அறிவு இந்த முன் இதுலயே நிறைய கதைக்கிறோம் போல.
அது பிரச்சனை இல்லை, கதைக்கலாம்.
ஓ ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சிட்டீங்க.
இது என்னண்டா தூக்கி வச்சிருக்கல. அது
ரெண்டு கிலோ தானே?
ஆஹ் அவாக்கு அப்படி ஒரு
ரெண்டு கிலோ தானே. இப்படி நான் மீன் இல்லோ இப்படி இறுக்கி பிடிச்சிருக்கணும் இல்லை.
ஆ ஆஹா
விழுந்தா பூனையும் இல்லை.
ஓ என்ன கொஞ்ச நேரமா வாட்ட கொடுக்கலாம், தாக்கு பிடிக்க மாட்டாதா?
நான் தான் வெட்ட போறேன், நாளைச்சாலும் பிரச்சனை இல்லை.
அப்ப புளியுங்க. ஆ சரி, மீன் ஒப்படைச்சாச்சு.
ம் ரைட். மீன் பரிமாற்றம். ம்
சரி, அப்படியே கொண்டு போய் வெட்டுவோம். என்ன நேரம் செல்ல செல்ல பழுதா போடும்.
ம்
இந்த
அதுக்கு பெரிய தம்பு ரெண்டா ஒரு மீனை வேண்டி பழுவார அறுத்தாச்சு.
அறுத்தாச்சு, அறுத்து போட்டு வேண்டாம் வண்டி போட்டு வந்துட்டோம். நாங்கள் முழுசா காட்டணும்.
ம் ஆ
முழுசா காட்டணும். அது அப்புறம் ரத்தம் ஊத்து போட்டு கொண்டு இருக்குமே.
அவியல அவியல அது வித்தடிவின
இது நிறைய பேருக்கு வந்து பார்க்க அவ்வளோ பிடிச்சிருக்கு. நல்ல பெரிய மீன்.
இப்படியே காட்டுங்க.
ம்
இல்லை வேதுற அந்த
ம் கதையும் கொண்டு
நார்மலாக கதைக்கிறார். கதை கேட்டால் இப்போ கொஞ்சம் ஸ்லோவாக கதைக்கிறேன். இந்த மீன்களை வாங்கிக்க போகும் இந்த பூவை பிரித்து பார்த்து வாங்குங்க. இது கொஞ்சம் ரத்த பிடிப்பா நல்லா பார்க்க தெரியும். ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் உண்மையிலேயே நல்ல உயிர் மீன். இருந்தால் தொட்டாலே ரத்தம் வருது கையில் பாருங்க. இப்படி வாங்கினீங்களன்னு சொன்னால் ஒரு தரமான மீன். சரி, நான் தான் அந்த கறிக்கடை வே சந்தைக்கு வேலை செய்கிற மீன்காரி.
ஒரு கிலோ மீன் எவ்வளோ அவங்க?
ஏனென்றால் இந்த பெரிய மீனொண்டைக்கு வாழ்க்கையிலேயே முதல் தடவையாக வெட்ட போறேன்.
ம்
ஒரு வீடியோ காட்டி இப்படியே கொண்டு வந்துட்டேன். நான் ரித்திக்கு ஆவல எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம், இவா இதை வெட்டு வாவோ இல்லையோன்னு சொல்லி. சரி, முயற்சி செய்து பார்ப்போம். என்ன நாங்கள்லாம் என்ன சாப்பிட்றது.
ம்
மீனை காட்டுங்க அப்படியே. முதல்ல இந்த இதை வெட்டு. ஐயோ, கத்தியை மெல்ல வாங்கி வந்துருக்கோம். அச்சா
திருப்பி கறிக்கடை தான் போடுறது நீ அவருக்கு வட்டி தாங்க.
அந்த ஆடெல்லாம் முழுசா பிரியாணி செய்யற மாதிரி கஷ்டமாண்டா
ஆ
அடிக்காத பாவம்.
ஆ அதுவே
ம்
நோ போகுதுண்ணா.
செத்துட்டுது. சரி, அங்கால பூனைகளுக்கு போடுவோம். அடுத்த பக்கத்தானே மடுப்போம். சரியான ஒரு பழுத்த மீனாக கிடக்கு.
ம்
நீங்க அந்த பலகையில எதுவும் பாவிச்சிங்கன்னா உங்களுக்கு இலகுவா இருக்கும்.
என்ன நாங்கள் இன்றைக்கு சின்ன மீன் ஒன்றுமே அம்படையில. சின்னாக்களுக்கு மீனே இல்லை, கேரல் ஒன்றுமே இல்லை சந்தைக்கு.
ம்
உலா மீன், பேரை, சூரை. அப்ப இது என்னன்னு சமைக்கிறது?
ரித்திக் அண்ணாச்சி
இது செத்துட்டு செத்துட்டு நீ எங்களை தள்ளிடு, நான் குளிக்க வைக்க வேண்டியப்ப.
இங்க எப்படி வந்துரு ரித்திக், இப்படி வா.
சித்தி அதில் போங்க அம்மா கிட்ட. அப்படின்னா வீடியோ கேம் பிடி விடுவீங்க.
இந்த கதைகள் எல்லாம் நல்லா இருக்கு.
சித்தி அதில் போங்க, போய் சொல்லுங்க என்னண்டே வேணாங்களண்டே.
ரித்திகா நேசிக்கிற உறவுகள் எல்லாம் எஸ்எஸ்எம் vlogல பார்க்கலாம்.
ம் ஒரு நாளும் வருவார் ரித்திக்.
ஒவ்வொரு நாளும் வருவார்.
சரி, அது வெட்டியெல்லாம் கிடக்கு. நாங்கள் மற்ற மாதிரி வெட்டி போட்டு அவா வெட்டின மாதிரி பழுவாளர் வெட்டி போடுவோமே.
பழு வெட்டு வெட்டு.
அவ இப்படித்தான் வெட்டினவா.
ரத்தம் சூறி பாய போதும். உண்மையா தான் குட்ட ஜூம் பண்ணு. சூப்பரா இருக்கு.
எப்படி அந்த பழுவட்டோட வந்த அந்த பேக்கு புள்ள எடுத்த மாதிரி ஒருத்தருக்கும்.
ம்
அது சின்ன என்ன
ம்
நேத்திட்டு போலாதான்.
நான் முழுக வண்டி தான் பிறப்பு தான் என்ன வச்சேன்.
ஆனா என்ன எங்கண்ட உறவுகள் எல்லாம் கட்டாரில் இருக்கணும். அப்போ உண்மைக்குமே இந்த சாப்பாடெல்லாம் சரியா மிஸ் பண்ணுவீங்க.
நான் மனசுக்கு நினைச்சதை நீ சொல்ற.
வாய் ஊற போதும்.
சாமினியக்கெல்லாம் இந்த கவலையில சாப்பிட்ற இல்லை, போக போக என்ன செய்யறேன்னு பழகிட்டேன். ஆனா
ம்.
ம்
நீ போய் மூன்றாவது நாளே சாப்பிட்டேன்.
நான் போனண்டே இரவு இரவு சாப்பிடல, அப்புறம் அடுத்தடுத்த நாள் சாப்பிட்டேன்.
ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன்.
இல்லை, அவ கொஞ்சம் கவலையண்டா முதல்ல அளவில் ஒரு இனிப்பு ஐஸ்கிரீமுகள்
ஐஸ்கிரீமோ?
ம்.
அப்படி ஒரு ஐட்டங்கள்லாம் தொடங்குவா. தொடங்க ஒரு சந்தோஷம் வரும்.
ஓ,
சரி, தலைப்பகுதி.
கவலைப்பட்டு என்ன செய்யற? என்ன அப்படியே கலாய்ச்சி விட்டோம் இல்லை தான்.
ஆ சரி, தலைப்பகுதியை கடைசியாக வெட்டுவோம். நான்
ம். உண்மையாக ஒரு கறிக்கடையே போடலாம் தெரியுமோ? மீன் விற்கிற விலைக்கு நீ ஒரு ஐம்பது நூறுரூவா வச்சு விற்றாலும் கோடீஸ்வரியா வந்துடுவாய்.
ம் ஒரு வேலையும் கிடைக்கல, கறி கடையில்
சி, அது இது விலை கூடாதுன்னு இல்லை,
வேலை கூடான்னு சொல்லியில கொஞ்சம் மனம்
அதுதான் ஒரு பிரச்சனை. மற்றும்படி சூப்பர், நல்ல உழைப்பு.
எல்லாம் நல்லதான். இது உண்மையாக பாருங்க, இது இது இதைத்தான் சொல்கிறேன், அந்த ரத்த வீதம் இந்த தசையை மாட்டுறச்சி மாதிரி கிடக்கு.
ம் அதான் அதான் எனக்கு சரியான விருப்பம்.
ம் ம்
தத்தமந்து ம் காட்டுங்கோ அச்சா.
ம்.
ரித்திக் இதில் வந்துருங்க ஆ அப்படி சொல்லு கேட்கும்.
அதில் போயிருங்கோ, வீடியோவில் தெரியுங்க. அம்மா கிட்ட போயிருங்க,
நீ கதை எங்க வடிவான அம்மாக்கு கிட்ட நிலத்துல இருங்க, நிலத்துல இருங்க, குறைய மாட்டீங்க.
கிட்ட கிட்ட இருங்க.
ஒரு தடியண்டாலும் தெரியல, வச்சு விட்டுறக்கு பொழுத்தின் பேருந்துடக்கு.
சிரட்டு எங்க? சிரட்டு என்ன?
ரைட், ரித்திக் ஒரு கண்ணாடியோட நிற்கிறார். சூற மீன் வெட்டுறதை பார்த்துக்கணும். கண்ணாடியை போடுங்க ஆப்பம் ஸ்டைலா. சூ ஆயிஸ் அப்படி இருக்கா? திரும்புங்க. ஆத்தர் சூப்பராக இருக்கா? அபம். ம்
அப்படி ரச்சி வட்டின மாதிரி நல்லா சின்ன சின்ன வட்டி காத்தினா நல்லா
ம் சிங்கள ஏரியாவுக்கு போனால் இந்த மீன் மட்டும்தான் தொண்ணூறு வீதம் கிடைக்கும்.
ம் நல்லா சாப்பிடுவேணும்.
ம் அவைக்கு யாழ்ப்பாண பக்கம் வந்தால் ஆசை என்னென்னு சொன்னால் அவங்க நிறைய வித விதமான மீன் இருக்கும்.
இப்போ இது என்ன பிரச்சனைன்னா, இந்த மீன் வாங்கினாலே இந்த டியூட்டி போனர் தான்.
ம்
ஆனால் வெட்டுறது எனக்கு எனக்கு தந்திருக்கு. இதே
நான் கேட்டுட்டு தானே வேண்டு நான் வெட்டுவேன்.
அதான் இவ வந்து தன் கணவர் கட்டாரால வந்தோன்னு இவ்வளோ பெரிய மீன் வாங்கி சமைச்சு எங்களுக்கும் கறி தரணும்.
ம்
ஓ, அது கணவர் வெட்டுவார் மீன், அதுல கை தேர்ந்தவர்.
இந்த பெருசாக போட்டு
ம்.
ம் பெருசாக போட்டுவிடுங்க. நீங்கள் என்ன சாப்பிட போகிறீங்க? நாங்கள் என்ன சாப்பிட போகிறோமா?
ஆமாம், இதுண்ணா பார்த்த அளவுக்கு இல்லை பெருசா.
ம்
இப்படி வெட்ட சுகமாக கிடக்கு, அப்படி வெட்டணும்.
ம்
சிரட்டை வந்து நான் இல்லை.
அது அது தலையை தான் வெட்டலாம் சிரட்டையில. சரி, இனி மீன் வெட்டுறது காணும் நினைக்கிறேன். கழுவே கெடுக்கலாம்.
கொஞ்சம் கொண்டு போயிட்டு ஒன் பண்ணினா அப்படியே. சரி பாருங்க, இவ்வளோ ரத்த பிடி போட சூரிய மீன் ரெடி ஆயிட்டு.
என்ன வச்சுட்டா குளிச்சுட்டு தான் கறி காய்ச்சுவேன்.
ம் ஆ
இப்படியே போய்.
உங்கள் விருப்பம்.
ஆனால் கை கடிக்கிற மாதிரி கிடக்கு.
கிரந்தியோ?
உங்களுக்கு அனுபவம் இல்லை இவ்வளோ பெரிய மீன் காய்ச்சி மீன் ச வெட்டி.
ம்
சித்தி என்ன சொல்லுது மீன்? அந்த சின்ன வெட்டு இல்லையோ?
செகுல் ஒன்றுமே இல்லைண்ணா.
இல்லை, சினியா முழுசா போட்டு எனக்கு கறியாது. இன்னும் தண்ணி ஊற்றணும்.
நல்ல தண்ணி
ம் நீ இருக்கிற தண்ணி அள்ளுறதுக்கு நல்ல தண்ணியோ கூடாத தண்ணியோ.
இல்லை இல்லை, நான் அடுத்த திரும்ப வர மாட்டேன். நீ தேவையில்லாம் எடுத்தா கொண்டு
மழை மண்ணு மச்சத்தை திண்டு விட்டுறணும் கோயிலுக்கு போகாம இருக்கு. கரைஞ்சிடும் போலாங்கிறாது.
ம், அதான் சொன்னேன்.
சொதிவை என் பிள்ளைக்கு
சி சூர மீன் கிரந்தி.
சித்தி திரட்டம் பாத்தியோ?
அப்போ சினி எடுத்துட்டு தீ கவுச்சி.
பிள்ளைய கண்டா பிள்ளைய ரெண்டு பேரும் தான். என்ன ரித்திக்? ம்
பிள்ளை அப்படி பிரித்து பார்க்காது.
நாங்கள் அப்படி சொல்லலையே, பிள்ளை கண்ணு தான் சொன்னாங்க.
அதான் நம் கோபம் வந்த நறுத்தி.
அண்ணா இல்லை, அண்ணா எல்லாத்துலேயும் விட்டு கொடுத்து போகணும்.
அண்ணன் தங்கச்சி ராத்திரி போட்ட பாட பாமுள்ள
ம்,
ஒரு காய் சொல்லி விடுங்க. டேய் ரூபாய.
ஆனால் அந்த மீன் ரெண்டு நாளே தான் காணும்.
ம்
வெட்ட பார்க்க பெருசு மாதிரி தான் இருந்தது.
ம், கழிவுகள் குடல் கூடிட்டுது. அது பெரிய வ வயிறு தான் கிடந்தது.
சரி, நாங்கள் சூப்பராக மீனெல்லாம் வெட்டி வச்சு அப்படியே ரித்திக்கு ஆசைப்பட்டு கேட்ட சினையும் வந்து எடுத்து வச்சிருக்க அவருக்கு ஒரு சொதி வைக்கிறதுக்கு. அப்படியே எங்கால கத்திரிக்காய் இல்லை பூசணிக்காயும் வாழைக்காயும் வெள்ளைக்கறி தேங்காயும் திருவியாச்சு. அப்படியே நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டு அடுப்பில் வைக்க பார்ப்போம். நாங்கள் வாழைக்காய் வெட்டி கொண்டு இருக்கிறோம். என்ன ரித்திக்? ம் இவ்வளோ பூசணிக்காயுமே ஒரு துண்டு காணும். ம்
ஒரு வாழைக்காயும் அரைவாசி பூசணிக்காயும் காணும்.
சரி, உப்பும் இது நாளையான் தேவைக்கு உப்பும் தண்ணியும் தேங்காய் எண்ணெயும் விட்டு அப்படியே அவிய விட்டு அப்படியே நல்லா வரட்டு அவிய
திருப்ப சொல்லணும்.
ஏன் தேங்காய் எண்ணெய் போடுறது?
விட்டு எரியாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சம் கேட்டு பழகத்தானே ஒன்றுமே தனியாக போனால் சமைக்கணும்.
பக்கத்தில் நம்ம ஒரு ஆ அப்போ பரவாயில்ல.
பக்கத்தில் ம்
அப்போ சமைப்பீங்கன்னு எனக்கு தெரியும்.
ஆழ்ந்த நம்பிக்கை.
அது தெரிஞ்ச விஷயம் தானே.
அவ முத முதலே சாமினியக்கா சொல்லிட்டா தான் ஓடி போய் சமைச்சு கொடுத்துட்டு வருவேன் நான்.
ம்
அட அப்படி சொல்லி வச்சிருக்கிறீ, அது வரைக்கும் சந்தோஷம்.
நான் சும்மா வீடியோக்காண்டி சொல்கிறேன், வீடியோக்காண்டி சொல்கிறேன்.
சரி, அப்படி சொல்லக்கூடாது.
சரி, இப்படியே இதை நாங்கள் மூடி அவிய விட்டு விடுவோம். மற்றது ரெடி ஆகிற கடையிலே இது அவிஞ்சிடும். ரைட்,
சரி, நாங்கள் வந்து மீன் குழம்புக்கு வெங்காயம் வெட்டி போட்டு கொண்டு
அதே மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு ரெண்டுக்கும் நாங்கள் கூட்டி தான் கறி காய்ச்ச போகிறோம்.
அதுக்கு
கூட்டுறேன்னு சொன்னால் அப்படி எல்லாத்தையும் ஒண்டா போட்டு அவிச்சு காய்ச்சது, அதை தான் சொல்கிறது.
ம்
இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு மாதிரி போடுவோம். சோத்துக்கும் போடாதபடியாக கொஞ்சம் கறி குண்டுனா தான் போடுறோம் நாங்கள் குழம்பையிலேயே. இது ரித்தி கேட்டதுக்காண்டி தான் சாப்பிட்றாரோன்னு தெரியாது, எனக்கு மட்டும் கேட்டு போட்டார். அப்போ அதுக்காண்டி பாவமண்டு. இது ஒரு சின்ன அலுவல், சில நேரம் நாங்கள்லாம் சாப்பிட வேண்டி வரும்.
ம் அதுக்கும் ரெண்டு வெங்காயத்துண்டு போடுவோம்.
பின்ன வெங்காயம் போட்டு தான் உள்ளியும் போடுவோம். இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுவோமா?
ம்
இதுக்கு ஒரு கொஞ்சம் மஞ்சள் தூளை போட்டால் பாலை விடும்.
பம்ப வெங்காயமா போடுறீங்க?
இப்போ ஒன்றே பம்பாங்க தான் போட போகிறோம்.
நீங்கள் என்ன ஓடி ஓடி திரியுறீங்க?
எல்லாம் அங்காளு ஒவ்வொன்று ஒவ்வொரு இடத்துல இருக்குது தானே. சின்ன குசினி தான், அப்படியே போய் போய் எடுக்கிறது.
ம்
இதுக்கு அப்படியே தேவையான அளவு பாலையும் போடுங்க. பாலை விட்டுட்டு தான் புளி விட போகிறோம்.
ஆஹா.
இதுக்கும் கொஞ்சம் பால் வேணும். இதுக்குள்ளேயே புளியை கரைக்கலாம் இல்லை, ஏற்று கழுவுற அளவு கொஞ்சம் சுவா.
ம்
இவா தான் கழுவினவா, அப்போ சந்தோஷப்படுறான்.
அப்படியா?
மெல்லிய புன்னகை வருது.
நானும் இல்லை கழுவினேன் இன்றைக்கு.
அதனால சொல்றேன், கேமரா பிடிச்சு கொண்டிருக்கிறதான் கழுவினது. அந்த அளவுக்கு கொஞ்சம் மெல்லிய புன்னகை வருது.
பின்னர நான் கழுவ மாட்டேன்.
ம் பின்னரம் வராது.
ம் கிழமையில் ஒருக்கா தான் கழுவுறது,
ம் இந்த
என்னண்டு?
கிழமையில் ஒருக்கா தான் கழுவுறது.
ஆ
அதான்டா உண்மை. அது உண்மையிலே இவா தான் ஏற்று கழுவு.
அதான் மச்சேத்து கலட்டி கிடந்தது, மச்சேத்து கழுவி கிடந்த நேற்று கோப்பையெல்லாம் வந்து அரி கிடந்து பளிச்சண்டு முகம் பார்க்கலாம்.
ம் நான் கழுவினா இப்படித்தான், நீட்டாக தான் கழுவுவேன், இல்லாட்டி கழுவ மாட்டேன்.
சரி, இது அதான் அதான் அது அதுண்டா உண்மைதான்.
ஓ
சரி, மக்களுக்கு விளங்கினா சரி. இந்த புளியை நல்ல வடிவாக கரைச்சி போடுவோம். புளி விலை, உப்பு விலை, மீன் விலை, எல்லாம் விலை, ஒன்றும் விலை இல்லாமல் இருக்கு.
கொஞ்ச நாள் கடையில் விட்டு சாப்பிட கடையிலையும் இல்லையா இருக்கும் என்ன?
ம் இப்போ சாப்பாடு ஒரு முந்நூற்றி ஐம்பது நானூறுக்கும் சாப்பிடலாம். இனி இனி அறநூறு இருந்தால் தான் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
இதுக்கு வந்து தேசி புளி தான் விட போகிறேன். அதுக்கு மட்டும்தான் இந்த புளியை.
ரைட், ரெண்டு வேலை. ரைட், உள்ளி விட.
அதுக்கும் மிஞ்சி இருந்தால் வெள்ளைக்கறிக்கும் விடுவோம்.
ஒரு அடுப்பு ஃப்ரீயாக தானே இருக்குது, வையுங்க.
அதான் இந்த குழம்ப கூட்டி போட்டு குழம்ப வைப்போம்.
கடும் பிரச்சனை.
ரைட், இதை தூக்கி அடுப்பில் அப்படியே வைப்போம். இந்த அடுப்புனா தான் கொஞ்சம் கொதிக்கும். இது ரக்கி போட்டு வைப்போம்.
அப்போ பூசணிக்காய் வைங்க.
இல்லை, இதை வைப்போம் சொதிய.
ஆஹா, தள்ளு தள்ளு.
சரி, அப்படியே இது ஒரு சின்ன கறி தானே, இதை நாங்கள் இந்த அடுப்பில் வச்சு அப்படியே காய்ச்சுவோம், போட்டு விடுவோம். அது கொஞ்சம் அப்படியே டக்குண்டு அவிஞ்சிடும். இது இந்த மீன் வந்து நாளையான் தேவைக்குள்ள அப்போ நல்லா வடிவாக அவிஞ்சு தண்ணி இல்லாமல் இருந்தால் தான் பழுதாகாது. ஃப்ரிட்ஜ் இருக்கிறாங்க, ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கலாம். இல்லைன்னு சொன்னோம்னா நாங்கள் இப்படித்தான் அவிச்சு எடுத்து வைக்கிறோம். நாங்கள் உண்மையிலேயே அது நல்லா இருக்கும். சரியா? இப்போ காட்டி முடிச்சிட்டிங்கன்னா மீன் குழம்புக்கு தேவையான தூளை போடுவோம், காட்டுவோம். சரி பாருங்க, இதுக்கு தேவையான அளவு தூளையும் போட்டு கலக்கி போட்டு அடுப்பில் வச்சு விட்டா அப்படியே எடுக்க வேண்டிய அன்றைக்கு வேறு ஒரு அலுவலும் இல்லை.
என்ன நீங்கள்
தூள் முடிஞ்சு உண்மையாக தூள் சாமான் வாங்கியாச்சு, ஆனால் தூள் இன்னும் திரிக்கே. ரைட், இவ்வளோ தூளும் காணும். நிறத்தை பார்த்து பேந்து போடுவோம். இது அப்படியே கலக்கி போட்டு அடுப்பில் தூக்கி வைக்கிற அளவு தான். இதோட இந்த கறியின் அலுவல் முடியும்.
நீங்கள் என்ன செய்கிறீங்க?
இது ரித்திக்கு சொதிக்கு உள்ளி அடிக்கிறேன்.
ரெடி ஆயிட்டோம் மீன்.
ரைட், உள்ளி வந்து ரெடி ஆயிட்டு கொதிக்கணும்.
இல்லை கொதிக்க
அவங்க அப்படி பூ மாதிரி வரும்.
அல்ல அது அது
இந்த தூளை கலக்கி போட்டு இந்த மீன் குழம்பையும் தூக்கி அடுப்பில் வைக்க போகிறோம். உங்களை சொதியை நல்ல வடிவாக அவிஞ்சு கொண்டு இருக்குது. என்ன சின்னதான் கரைஞ்சி கொண்டு வரும். இது இப்படியே கொதிக்க விட வேண்டியான். கொதிக்க விட்டுட்டு கருவேப்பிலை போட்டுறக்க சரி. மீன் கறி காய்ச்சறது உண்மையிலேயே சுகமான வேலை.
ம், கமலா பாருங்க என்ன பார்க்கணும்.
ம் இல்லை, அவள் தான் வந்து மிச்ச அலுவல் செய்ய போகிறா. பூசணிக்காய் வளர்க்கறனாலும் அவ காய்ச்சட்டு அதான் பார்த்தேன்.
நிறைய நேரம் எடுக்குது நாவிய.
இது கொஞ்சம் சின்ன அடுப்பு இல்லை, கொதிக்க நேரம் செல்லுது.
ஏன் ரெண்டே முறை மாதிரி எடுத்துருக்கலாம்.
அப்படி வராது.
இல்லை, எனக்கு தெரியும் இதுல என்ன இருக்கு தெரியும். சரி, சின்ன கறி வந்து ரெடி ஆயிட்டோம்.
அது வர மாதிரி வந்துச்சு,
சினை வரை
கரைஞ்சி போச்சு. ஆனால் அதை அப்படியே தீத்தலாம் தானே எடுத்து
ம், ஒரு மனம் வருது, ஒரு வாசம்.
இது போட்டு நான் ரஜித்திராக்கு சில நேரம் பிடிக்காம விட்டாலும் மட்டும்
ம் ரைட், ரித்திக் ஆசைப்பட்டு கேட்ட நாடி சின வரை உண்டு.
மற்ற குழம்பும் ரெடி ஆகிக்கொண்டு இருக்கு. நீ ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு முதல் பால் விட்டு ரக்கா சரி வேணுங்க. தூளை பார்த்துட்டு ரக்கா சரி படி ஒய்ய திப்பி இப்படி காட்டுவோம்.
ம், நிழல் அன்பு. ரைட், குழம்பு கறியும் ரெடி ஆகி கொண்டிருக்கு. அப்படி எஞ்சால பூசணிக்காயும் வாழைக்காயும் அவிய விட்டு கிடக்கு. உப்பும் போட்டாச்சு.
ம்
ம், அப்படி அவியட்டும் நாங்கள் பார்ப்போம்.
மீன் குழம்பு
திருப்பி ஒரு
எங்கண்ட மீன் குழம்பு வந்து நல்ல சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ நாங்கள் இதுக்குள்ள கருவேப்பிலை போடுவோம். என்ன கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு
ம் நல்லா லாபம் என்ன இப்படி காட்டத்தான் தெரியும்.
ஆ ஓ அது நல்லா இல்லை.
ம் இப்படியே கொஞ்சம் மேலாளத்தில் ஆகி விட்டா சரி காணும்.
சரி, கருவேப்பிலை பிறகு
ம் இங்கால பூசணிக்காய் மவிஞ்ச முடியலைண்ணே.
ம்
இது அப்படியே நிப்பாட்டி விடலாம் மேடம்.
சரி, அப்போ இதை நிப்பாட்டுவோம்.
ம்
சரி, மீன் குழம்பு ரெடி. சரி, எங்கண்ட சூர மீன் குழம்பும் பூசணிக்காய் கறியும் அப்படியே ரித்திக்கின்ற கறியும் நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டு சாப்பிட்டுட்டு நித்திரி ஆகாம ஆயிட்டார். நாங்கள் இப்போ சாப்பாடு காட்டி போட்டு எல்லாருக்கும் போட்டு சாப்பிடுவோம். சரி, எங்கண்ட சூர மீன் குழம்பு பாருங்க.
கிள்ளி போடு.
நல்ல மழை பெஞ்சு கொண்டு இருக்கேன்னு.
இந்த கதைக்கிற உடம்பா
ம் பாருங்க, உங்களை தானே இதை காண மாட்டா சொல்லுங்க.
இன்னும் போடு.
காணும்.
சரி,
பூனைக்கு
இப்போ நாங்கள் சூர மீன் குழம்பை கிள்ளி விடுவோம். என்ன இதை போட்டு மீனை வந்து உடைச்சிடாம எடுக்க வேணும். மொழியால் முயற்சி செஞ்சு எடுப்போம். ம் நல்ல குழம்பு தடித்த குழம்பாக கிடக்கு.
எட இந்த மூணு அம்மாக்கு
அண்ணே காணும் முருகன் ஒன்று தான்.
ஒன்று ரெண்டு போட்டு
அது பாடு உதய போடு.
காணுமா குழம்பு?
காணுங்க.
ரைட். இது
ம் இது இப்போ நான் சாப்பிட்டு பார்த்தேன்னா இது நல்லா இருந்தது.
ம்
ம்
ரைட், சாப்பாடு ரெடி. எல்லாரும் சாப்பிடுங்க. பெரிய சமையல்காரர் என்ன சமைச்சு எல்லாருக்கும் சாப்பாடு தரேன். ம்
சூப்பராக எல்லாமே ரெடியாக இருக்குது. நான் வடிவாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவோம்.
ம் சரி, நாங்கள் வச்ச மீன் குழம்போட வந்து எல்லாரும் வடிவாக சாப்பிட்டுட்டோம். அப்போ நல்ல சுவையாக தான் இருந்தது என்ன?
ம் நல்லா இருந்தது.
ஆ சரியா வந்து நான் ரெண்டு போட்டு விட்டேன். நான் அதிலே முண்டி எடுத்து சட்டிக்குள்ளே போட்டுட்டு ஒரு மீன் தான் சாப்பிட்டா. வேண்டி கொண்டு வந்து சொல்லிட்டா எனக்கு வேண்டாம் மாமாண்டு. ஏன் அப்படி சொன்னீங்க?
அன்றைக்கு போன முறை நீங்கள் வேண்டி கொண்டு வந்த மீன் வந்து ச சரியான பெரிய துண்டு தானே, அதில் அம்மா போட்டு விட்டுவா.
ம்
எனக்கு பாதியோடைய வைத்த பிரட்டை வலிக்கிட்டு அப்போ நான் நல்லா இருக்காதாக்குமென்று நினச்சேன். அது பொரிச்ச மீன், இது நல்லா இருக்குது தானே, குட்டி குட்டியாக வெட்டி
அது வந்து அண்டு வேண்டி கொண்டு வந்து கடையிலேயே கொடுத்து வெட்டின அடி ஒவ்வொரு துண்டும் பெரிய பெரிய துண்டா வெட்டி வந்தது. அப்போ இது வந்து வீட்டை வெட்டின அடியாளவான சின்ன சின்ன துண்டா வெட்டி காய்ச்சினது.
ஒரு பீஸ் ஆளுக்கு காணுமென்ற மாதிரி நல்ல அளவாக இருந்தது.
ஆ அப்போ நல்ல சுவையாக இருந்தது.
ம்
இன்னும் ஒரே ஒரு கவலை என்னென்னா மீன் நிறைய பிடிச்சாங்க பக்கத்தில் இல்லாதானே.
ம்
அவையும் வந்த அப்புறம் நாங்கள் காய்ச்சி கொடுப்போம் மடிவா. அப்படியே மழை வந்து குழப்பி போட்டுது. கடைசி முடிக்கிற கட்டத்தை வந்து இப்போ பெஞ்சு கொண்டு வந்திருக்குது. அப்போ நாங்கள் நார்மலாக கொஞ்சம் குறைஞ்சிட்டு முதல் சோவண்டு பெஞ்சது பெருசா என்ன கீழே வெள்ளங்களையும் காட்டிடுங்க.
ம்
இவ்வளோ வெள்ளம் மாற அளவுக்கு இப்போ மழை பெஞ்சிருக்கு. நான் வச்ச மரங்களுக்கும் பயன் தர மாதிரி பெஞ்சிருக்கு மழை. நிலங்கள் எல்லாம் குளிர்விக்கிற பெஞ்ச மாதிரி பெஞ்சிருக்கு.
ஓ அது
போய் பார்க்கத்தான் பண்ணும். பிறகு அதை நான் வீடியோ எல்லாம் முடிச்சுட்டு பின்னேரம் போய் பார்ப்போம். அங்கே நிறைய தண்ணி நின்றாலும் பழுதாப்படும் இல்லை மரங்கள்.
ம்.
சரி, இதோட வந்து எங்கண்ட காணொலியை நாங்கள் நிறைவு செய்து கொள்ள போகிறோம்.